கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் மிக முக்கியமான வாரமாக இருக்க போகிறது. ஏன்னா சூரியன் மாறுகிறார். நமக்கு பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் ஆரம்பித்து விட்டது. ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீச்சமடைகிறார். சூரியன் நீச்சமடைந்து துலாத்திற்கு போகிறார். கூடவே செவ்வாய் இருக்குது, புதன் இருக்குது, எல்லாம் பகை கிரகங்கள் ஒன்று. அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா மெயினாக அரசியல்வாதிகளுடைய உயிருக்கு கண்டம். சில பேருடைய வீட்டில் கட்டி மாதிரி வர்றது, சில பேருடைய வீட்டில் பயங்கர உஷ்ணம், பயங்கர பிரச்சனை, இதெல்லாம் ஆரம்பிக்கும். அதுக்கும் மேலே பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒன்று, இந்த டைமில் நம்ம பார்த்துக்க வேண்டியது ஹெல்த்து மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். உடம்பு சூடாகிறது, தலை வலி வர்றது, ரத்தம் கட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நடக்கும். எந்தெந்த ராசிகளுக்குன்னு கேட்டால் மிதுனம், கும்பம், துலாத்துக்கு இந்த மாதிரி உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்படும். போன மாதம் முழுக்க நான் சொல்லியிருந்தேன், ரிஷபம், கன்னி, மகரம் நிறைய பேர் கீழே விழுந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு ஹெல்த் பிரச்சனை வந்திருக்கும். சில பேருக்கு ரத்தம் கட்டியிருக்கும், சில பேருக்கு தலை வலி பிச்சு உதறி இருக்கும், சில பேருக்கு ஜுரம் வந்திருக்கும், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். எதிர்பாராத இன்சிடென்ட், ஆக்சிடென்ட் இதெல்லாம் கூட நடந்திருக்கும். போன மாதம் முழுக்க இதுதான் நடந்திருக்கும். ஆனால் இப்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்பும் இல்லைன்னு சொன்னாலும் சின்னதாக பாதிப்பு இருக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் இதில் பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம்னா அதிகார பதவிகள் தேடி வரும். அதிகார மிகப்பெரிய பதவிகள் தேடி வரும். யாருக்கு அப்படின்னு கேட்டால் மெயினாக தனுசு ராசி நண்பர்களுக்கு, துலாம் ராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு. நான் சொன்னது ஹெல்த்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் பதவிகள் மிகப்பெரிய அளவில் வரும். நிறைய பேருக்கு அரசாங்க பதவி, சில பேருக்கு அரசியல் பதவி, சில பேருக்கு பொசிஷன் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, படிப்பில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறது, வெளியூர் போய் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டில் உட்கார்றதுங்கிற மாதிரி ரொம்ப நிறைய நல்ல விஷயம் நடக்கும்.
இதில் என்னென்னா இந்த வாரத்துலேருந்து கொஞ்சம் பத்தி தெரியும். எந்தெந்த இடங்கள்னா மெயினாக அந்த வெள்ளூர், திருவண்ணாமலை, மலேசியா இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குன்னு சொன்னால், எந்த மாதிரி பாதிப்பு? பயங்கரமான நிலநடுக்கங்கள், அசம்பாவிதங்கள், தீ விபத்து, டிரான்ஸ்ஃபார்மர் வெடிக்கிறது, இபி டிபார்ட்மெண்ட் ஏதாவது பிரச்சனை கொடுக்கறது, நிலத்தினால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், இப்படிலாம் பிரச்சனை வரும். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா வெள்ளூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, செங்கல்பட்டு, பட்டுக்கோட்டை, செஞ்சி, குடியாட்டம், வாலாஜாபாத், காவேரிப்பட்டினம் இந்த மாதிரி இடங்கள்லாம் அதிகப்படியான மழை, மிக அதிகமான கனமழை, நீரினால், நெருப்பினால், ஆயா ஆகாயத்தினால், பஞ்சபூதங்களினால் கண்டிப்பாக அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்கால், சிக்கிம், மேகாலயா, பீகார், அஸ்ஸாம், அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் பயங்கரமான சண்டை சச்சரவு, பிரச்சனை, அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், இயற்கையான சீற்றங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம பார்த்தோன்னு வைங்க, மெயினாக Britain, Germany, Denmark, Syria, Nepal, Malaysia, Istanbul, Poland இந்த மாதிரி இடங்கள்லாம் கடுமையான அவதிகள், பிரச்சனை, மழை, வெள்ளம், பூகம்பம், அசம்பி அசம்பாவிதம், சண்டை சச்சரவுகள் இப்படி எல்லாம் நடக்கும். சரி போனால் போகுது, ஏதாவது அளவுக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னா மெயினாக சண்டை சச்சரவுகள் எல்லாம் பார்த்துக்கிட கூடாது. சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். இதில் யாருக்கு இருக்கிறதுலே டாப் கிளாஸான வெற்றின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேஷத்துக்கு, தனுசுக்கு, சிம்மத்துக்கு ஒரு நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், நல்லா இருக்கும்னு சொல்லலாம். யாருக்கு இருக்கிற விஷயத்தை அப்படியே ஹேண்டில் பண்ணிட்டு போனால் போதும், பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொன்னால் விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு இருக்கிற விஷயத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகணும். மெயினாக ஹெல்த்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். சில பேருக்கு மார்பகம், செஸ்ட்டு, சில பேருக்கு அடிவயிறு, சில பேருக்கு கால் பாதம் பிரச்சனைகள் கொடுக்கும். மெயினாக ஜலதோஷம் பிடிக்காமல் பார்த்துக்கணும். வயிறு பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை இல்லாமல் லேடிஸ், ஜென்ஸ் வந்து கடனில் மாட்டிக்காமல் பார்த்துக்கணும் இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொன்னால் கன்னி, ரிஷபம், மகரம். கன்னிக்கு பெரிய பாதிப்பெல்லாம் முடிஞ்சது, நான் சொல்லலாம் சின்னதாக. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரையும் மிகுந்த ஏற்றம், அபார திருப்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் மிக அதிகமாக இருக்கும், கோபம் பயங்கரமாக இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவிக்கு பெரிய பதவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு பதவி, வீடு, நலபலன்கள், வாசல், சொத்துக்கள் நடக்கும். டாக்டர்ஸ்க்கு அருமையான டைமிங். இந்த மாதிரி ஒரு டைம் பீரியடில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்ன டென்ஷனோட ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி, பயங்கர அரசியல் பண்ணுற மாதிரி, நீங்கள் என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அதை சண்டை போட்டு முடிக்கிற மாதிரி நடக்கும். அதுவும் இந்த ஒரு வாரத்தில் நிறைய பேருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு ப்ரமோஷன், சில பேருக்கு அதிகாரம், இதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள். பாஸ்கோ உங்களுக்கும் டஃப்னஸ் இருக்கும், ஆனால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. சுவாமிமலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரோதங்கள் அதிகமாக இருக்கும், போட்டிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜெயிக்கிறது நீங்கள் தான் இருப்பீங்க. ஆனால் சண்டை சச்சரவுகள் ஜாஸ்தி ஆகிறதுனால பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்ல வரேன். கடன் கேட்டால் உடனடியாக கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வயிறு பிரச்சனை கொடுக்கும், வயிற்றில் அல்சர் மாதிரி ஃபார்ம் ஆகும், வயிறு எரியும். அதனால் மசாலா ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது. மோர் சாதம், தயிர் சாதம் தான் சாப்பிடணும். வாழ்க்கை துணையோட இடையூறுகள், வாழ்க்கை துணையோட பிரச்சனை. சில பேருக்கு டிவோர்ஸ் கிளாஸ்லாம் போயிருந்தேன்னா இந்த வாரம் இந்த மாதம் ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிடும், டிவோர்ஸ் ஆகிடும். அப்படியே ஏதோ ஊரில், I think ஆந்திராலன்னு நினைக்கிறேன், மனைவி கூட டிவோர்ஸ் ஆனோன்னா அந்த பையனை கூப்பிட்டு வச்சு அம்மா என்ன பண்ணாங்களாமா, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டு பாலில் வந்து குளிக்க வச்சாங்களாம். அவ்வளோ பிரச்சனையாமா, பாவம். சரி, என்ன காரணமோ என்ன ரீசனோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிறதுனால நான் சொல்கிறேன். இந்த டைம் பீரியடில் வெற்றி உங்கள் வசமாகும். பொறுமை கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா குரு வந்து திரிகோணத்தில் உட்காந்துருக்கனால வெற்றி உங்கள் பக்கம் தான், டவுட்டே கிடையாது. பெரிய வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சீட்டு கிடைக்கிறது, மெடிக்கலில் சேர்றது, ஆல்ரெடி நிறைய பேர் சேர்ந்துருப்பீங்க, கிளாஸே ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இப்போ தான் அது வந்து உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அருமையாக இருக்குது. மனைவியோடைய ஹெல்த் பார்த்துக்கணும், கணவனுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன இடையூறுகள்லாம் கொடுக்கும், பார்த்துக்கணும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி இல்லை. பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. நோய் ஸ்தானம் இருக்குது, கடன் ஸ்தானம் இருக்குது, எதிரி ஸ்தானம் இருக்குது. அதை மூணுலையுமே ஜெயிப்பீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு அபார சந்தோஷம், தைரியம், தன்னம்பிக்கை. அரசியல்ல பதவிகள் வரும், பதவிகள் தேடி வரும். பசங்க நல்லா இருப்பாங்க. பசங்க ஹெல்த்தில் பிரச்சனை முடிஞ்சுது. நிறைய பேருக்கு வீடு வாங்குது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, வெளியூர் போய் சிட்டிசன்ஷிப் வாங்குறது, வெளியூரில் செட்டில் ஆகிறது.
நிறைய விஷயம், ஒன்று ரெண்டுல இல்லை, நிறைய விஷயம் ரொம்ப சாதகமாக இருக்குது. எதெல்லாம் தள்ளி போயுதோ நடக்கலையோ அதெல்லாம் இப்போ நடக்கும். அமோகமாக இருக்குது, கவலையே கிடையாது. இது உங்களுக்கு நடக்கணும்னா அது நடந்துடும். அந்தளவுக்கு நிம்மதி இருக்கும், அந்தளவுக்கு வெற்றியை கொடுக்கும். எதுலேயுமே தடை இருக்காது, எதுலேயுமே தாமதம் கிடையாது. அந்தளவுக்கு நன்மையும் பெரிய ஏற்றமும் அதிகப்படியான வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட் மிதுனத்துக்கு இருக்குது. நான் தான் சொன்னேனே, அதிகாரம் கிடைக்கும், கேப்டன் ஆக போகிறீங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் தான் செயல் வீரனாக போகிறீங்க. அபாரமாக இருக்குது மிதுனத்துக்கு, நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குது. மெயினாக செஸ்ட்டு பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு லைட்டாக வலிலாம் வரும், பார்த்து மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது. பிபி கண்ட்ரோலை வச்சுக்கணும் மிதுனம். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக உடம்புல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இது அதிகரிக்கும், பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீட்டை இடித்து கட்டுறது, கவர்மெண்ட் பேங்க்கில் வேலை கிடைக்கிறது, நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த வாக்குவாதங்கள் நிவர்த்தி ஆகிறது, பிரச்சனை உயருது, பெரிய நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஊருக்கு கொஞ்சம் தள்ளி பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கும், பெரிய இன்ஸ்டியூட் இருக்கும், இந்த மாதிரி இடங்களுக்கு பக்கத்தில் அமையிறது, எந்த விஷயத்தையுமே தடை இல்லாமல் ஜெயிக்கிறது, தாமதம் இல்லாமல் ஜெயிக்கிறது, பேச்சு வந்து அப்படியே நடவடிக்கையாக மாறுறது, செயல் திறனாக செய்து பணம் வருது, இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. கடகத்துக்கு பல பிரச்சனை ஓயப்போகுது. மெயினாக பார்த்துக்க வேண்டியது செஸ்ட்டு, பிரெஸ்ட்டு, லங்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல, அதாவது சில்னஸ் இல்லாமல் பார்த்துங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு பிரச்சனை கிடையாது, நல்லாயிருக்கு. மொத்தம் மழை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஐப்பசி மாதத்தில் பொதுவாகவே அது அப்படி தான். செவ்வாய் சூரியன்லாம் சேரும் பொழுது பயங்கரமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் நிவர்த்தி ஆகும். இடம், வீடு, நிலம் விற்க முடியலன்னா வித்துருவீங்க. வெளியூர் போகணுன்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியூர் போவீங்க, யூகேக்கு போவீங்க. நிறைய பேருக்கு தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், டென்ஷன், சண்டைலாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு கைகள் அடிபட்டு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் இருந்தாவே உங்கள் பிரச்சனை முடிஞ்சிடும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சிம்மராசி நண்பர்களுக்கு மெயின் விஷயம் கன்ஃபியூஷன். கன்ஃபியூஷன் எல்லாம் பார்த்துங்க. மற்றது என்ன நடந்தாலும் எல்லாமே செட் ஆகும். இந்த வாரத்துலேருந்து அப்படியே மாறப்போகுது. வரக்கு முன்னாடியே விஷயம் தாம் காமிச்சிருங்கிற மாதிரி சண்டைக்குள்ளே போகாதீங்க, அவ்வளோதான். மனசில் ஒரு எரிச்சல், ஒரு பகை, ஒரு டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நீச்சம் பெற்றக்கூடிய சுக்கிரன் உடம்புல ஹெல்த்தில் டிஸ்டர்ப் பண்ணுவார். முகத்தில் சின்ன காயங்கள் கொடுப்பார். ஒரு சில பேருக்கு வயிற்றுல பிரச்சனை கொடுப்பார். சில பேர் முகத்தை இல்லை தலையில் ஹேரு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏதாவது சரி பண்ணுற மாதிரி சில ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கணும்னு தோணும். அதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் பெண்கள் ஹெல்த் பார்த்துக்கணும், வேறு டவுட்டே கிடையாது. கண்டிப்பாக பார்க்கணும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்காந்துருக்கனால பல் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பல்லுக்கு கிளிப்பு போடுறது, கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து சால்வ் ஆகுறது, தலையில் சின்ன பிரச்சனை வந்து சால்வ் ஆகுறதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். ஏன்னா வர்றதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை காப்பாற்றுறோம்ல. ஆனால் வீட்டில் கணவனாக இருந்தால் மனைவிக்கு பெரிய வெற்றி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு பெரிய வெற்றி. பெரிய ஒரு பணம் வரப்போகிறது. இந்த மாதம் ஃபுல்லாக பணம் வரும். பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. அரசாங்கத்தின் மூலிமா, அரசியல்வாதிகள் மூலிமா, நட்பின் மூலிமா, பிஸ்னஸ் மூலிமா, கொடுக்காதவங்க மூலிமா பேசினா போகிறோம், பணம் வரும். அந்த அளவுக்கு நன்மைகள் கொடுக்கறது. ஆனால் உங்கள் வார வார்த்தைகள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நிறைய விஷயம் நமக்கு பாசிட்டிவாக எப்படி நடக்குதோ அதே மாதிரி மற்றவர்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கும்போது நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராதாகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக ஹெட்டு, தலை, கோவம், ஜலதோஷம், கண்ணாடி மாத்துறது, பல்ல பிரச்சனை வந்து சால்வ் ஆகுறது, இதெல்லாம் வரும். ஆனால் அட் the same time திரிகோணத்தில் குரு இருக்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், பொறுப்பு கொடுக்கும், வெளியூர் போக வைக்கும், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நம்மளை பார்க்க வைக்கும், மனோதிடம் கொடுக்கும், மிகப்பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். ஒரு விஷயம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான மாற்றத்தை கொடுக்கும், எல்லாத்துலேயும் வெற்றியை கொடுக்கும். கேப்டனாக நீங்கள் மாற போகிறீங்க, லீடராக மாற போகிறீங்க. வீட்டில் பெரியவங்க நமக்கு எதிராக இருந்தாங்கன்னா அது இப்போ சரியாக போயிடும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அந்தளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கீங்க. திரிகோணத்தில் ராகு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஹெல்த் பார்த்துங்க, பெரியவங்க ஹெல்த் பார்த்துங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே முதல் விஷயம் வந்து சுவாமி வழிபாடு, பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண துலாம் ராசி நண்பர்களுக்கு கடன் தீரும், நல்லா இருப்பீங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வேற ஊருக்கு போய் நம்ம உட்கார்றது, புது வேலைக்கு ஜம்ப் அடிக்கிறது, இருக்கிற பாஸ் தொல்லை காணாமல் போகிறது, நீங்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் நமக்கு சாதகமாக இருக்கும். எந்த விஷயம் நமக்கு நடக்காது தள்ளி போகுதுன்னு இருக்குமோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடும்.
எல்லாத்துக்குமே ஒரு சாமர்த்தியமாக நமக்கு ஒரு விஷயம் நடக்கும். எதுவுமே நமக்கு வந்து தள்ளி போகாது. ஒன்று. ரெண்டாவது, விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் புதன்லாம் இருக்கும்போது சில பேருக்கு கால் பாதம், சில பேருக்கு மறைமுகமான பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். சில பேருக்கு லோவர் பேக்கில் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சரியாக போயிடும். But at the same time என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரகசியமாக ஒரு காரியத்தை பண்ணும்போது ஜெயிச்சிடும். சூப்பராக இருப்பீங்க. திடீர் பண வரவு, அரியர் பண வரவு, வட்டிக்கு வாங்க வேண்டிய பணம் வந்து இப்போ வேற மூலியமாக ஒரு வரும். இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சங்கடங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். அவ்வளோதான், சூப்பராக இருப்பீங்க. அதுலேயும் அந்த ஒரு டைமில் நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா போதும், அது நடந்துடும். நிறைய பிரயாணங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக மாதமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு வாரம் இங்கிருந்து ஆரம்பிக்குது. ஒரு வாசம், உங்கள் பாசை போட்டுருவீங்க, முடிஞ்சிடும். உங்கள் பாசை போட்டு தள்ளிடுவீங்க, அரசியல் பண்ணிடுவீங்க, கட்சி பதவி வரும். நிறைய பேருக்கு தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கட்சி பதவி வரும் இல்லையா, ப்ரமோஷன் வரும் இல்லையா, ஒரு வீடு உங்கள் பேர் ரெஜிஸ்டர் ஆகும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிப்பீங்க. போர் அப்படின்னு சொல்லுவோம்னா அந்த மாதிரி. சில பேருக்கு கால் முட்டி, கால் பாதம் அல்லது உடம்புல இருக்கக்கூடிய விட்டமின் டெஃபிஷியன்சி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் தனுசுக்கு ஜாக்பாட் கன்ஃபார்ம் இந்த வாரம், இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. சூப்பராக இருக்குது. லாபஸ்தானத்திலே உட்காந்துருக்கனால அண்ணன் தம்பி எல்லாரும் நம்ம கூட நல்லா அந்யோன்யத்துக்கு வந்துடுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பயங்கர ஏற்றம், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும், அபாரமாக இருக்குது. தைரியமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் உன்னால் முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது. நீங்கள் ஒரே விஷயத்தான் முடிக்கணும். எதுலையுமே யாரோடையும் விட்டு கொடுக்காம இருந்தாவே ஜெயிச்சிருவீங்க. விட்டு கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு பெரிய வேலை கிடைக்கும். அதாவது மேனேஜர் லெவலுக்கு மேலே பொறுப்புகளோட வேலை கிடைக்கும். ரெஸ்பான்சிபிலிட்டி டார்கெட் ட்ரிவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலை. எதுக்காகவும் யாருக்காகவும் கொஞ்சம் கூட நம்ம பயப்பட மாட்டோம். செய்யணுங்கிற முடிவோடு இருப்பீங்க. தளபதியாக மாறுவது அதெல்லாம் நடக்கும். வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம் அபாரம். வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ கண்டிப்பாக ஹெல்த் பார்த்துக்கணும். அப்பாவோட ஹெல்த் பார்த்துக்கணும். சில பேர் கால் முட்டியில் அடிபடலாம், சின்ன கட்டி மாதிரி ஏதாவது வரலாம், இல்லை ஏதாவது ஒரு இஷ்யூ வரலாம், அது பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது சித்த கவனமாக இருக்கணும். ஆனால் பண வரவுக்கோ தைரியத்துக்கோ சந்தோஷத்திற்கோ எந்த கவலையும் கிடையாது. எதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். எதுலேயுமே பிரச்சனை இல்லை. பத்தாம் இடம் ஆக்டிவாக இருக்கும்போது பணத்துக்கு பிரச்சனை இல்லைன்னாவே போதும்ல, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கல்ல. பணத்துக்கு உங்களுக்கு பஞ்சம் கிடையாது. பத்தாம் இடத்துல மூணு கிரகம், பத்தாம் இடத்துல ஒரு பாவியார் இருக்கணுங்கிறாங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ரெண்டு பாவிகள் இருக்காங்க. புதனும் வேற உட்காந்துருக்கு. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய ஏற்றம், அபார சந்தோஷம், திருப்தி, கட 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 கடன்னு லைஃப் அப்படியே கலக்குவீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஆஞ்சநேயரை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, என்ன வேணுமோ அது நடக்கும். கும்ப ராசி அந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கோவில் குலங்களுக்கு பரதேசம் போகக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள், மெயினாக இந்த மாதிரி இந்தோனேஷியா, மலேசியா, தைவான், பிலிப்பைன்ஸ் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள். சில பேர் கண்டிப்பாக யூகே போகக்கூடிய வாய்ப்புகள். அப்பா மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் கண்டிப்பாக வரும். அப்பாவுடைய ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். எடுத்த காரியங்களில் கண்டிப்பாக வெற்றி அடையும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிக்கிறது. வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரத்திலேருந்து இருக்க போகிறதுங்களா டவுட் இல்லை. அடுத்த ஒரு மாதம் எப்படி அடுத்த ஒரு மாதம் உங்களுக்கு நிற்க நேரம் இருக்காது. அந்தளவுக்கு பிஸியாக இருப்பீங்க, வேகமாக இருப்பீங்க, தைரியமாக ஒரு விஷயத்த சொல்வீங்க. நிறைய பேருக்கு ஆசிரியர் வேலை கிடைக்கும், பிரின்சிபல் வேலை கிடைக்கும், காலேஜில் வேலை கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கும், பவரை கொடுக்கும். அந்த பவர் ஹங்கரின்னு சொல்லுவாங்க, அந்த பவர் உங்களுக்கு கிடைக்குது இப்போ. அதே மாதிரி கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தில் யாராவது பைலட் ஆகணும், கன்ஃபார்ம் ஆகணும், ஃப்ளைட்டுக்காக நிறையா பார்க்குறேன், பாஸ்போர்ட்டுக்காக பார்க்குறேன், வெளியூருக்காக பார்க்குறேன்னா கண்டிப்பாக நடக்கும். ஜட்ஜு வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லுவார், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அமோகமான ஒரு டைமில் நீங்கள் இருக்கீங்க. அதுவும் வந்து வாதிராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சண்டை போடாமல் இருக்கணும். அஷ்டமத்திலேயே சூரியன், செவ்வாய், புதன், முதுகெலும்பு, முதுகு தண்டுவழம், நரம்புகள், எல் ஃபோர் எல் ஃபைவ் இது போய் கரெக்டாக நரம்பு மேலே உட்காந்துக்கும், வலியாக இருக்கும். சில பேருக்கு தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி வரும். சண்டை போட்டு நம்ம நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாமல் பைத்தியகாரத்தனமாக பண்ணுற மாதிரிலாம் சில விஷயங்கள் நடக்கும். நம்ம பண்ணுறதே தப்புன்னு நம்ம அப்புறம் தான் புரிஞ்சுப்போம். இந்த சனி வக்கரத்தில் வேறு இருக்கா, பொதுவாகவே இந்த ப்ரெஷர். ஆனால் குரு திரிகோணத்தில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காம தப்பிக்க வைக்கும். பொறுமை தான் இங்கே வேணும். நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எதுலேயுமே பொறுமையாக இருக்கணும். அஷ்டமத்தில் அடுத்த ஒரு மாதம் டஃப்பாக இருக்கும்.
ஆனால் மேனேஜபிள் லெவலில் இருக்கும். அதாவது ரொம்ப நம்மளால் முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. கடவுள் பார்த்து உங்களுக்கு பிரசாதம் கொடுக்குற மாதிரி குரு உங்களுக்கு திரிகோணத்தில் இருக்கிறது தப்பு இல்லை. அஷ்டமத்துக்கு திரிகோணம் நாலாம் இடத்துல குரு உட்காந்து காப்பாற்றிட்டு இருக்கான். அஷ்டமத்தை வீக் பண்ணுறான். அஷ்டமம் அப்படின்னு சொன்னால் நிறைய அடி, உத, சண்டை, சச்சரவு, பிரச்சனை, வாக்குவாதம், சிக்கல், என்னென்னலாம் நெகட்டிவ் இருக்கோ, என்னென்னலாம் கன்றாவி இருக்கோ எல்லாமே அஷ்டமத்தில் இருக்கு. ஆனால் குரு உட்காந்துருக்கனால பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். அதில் எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வந்து அப்படியே கட் ஆகிடும். ஸோ மேனேஜபிள் லெவலில் இருக்கும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு சர்ஜரிஸ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது மேனேஜ் பண்ண முடியும், பயம் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் எதில் பார்த்துக்கணும், பணத்தை கொண்டு போய் யார்கிட்டையும் கொடுத்து மாட்டிக்க விடாது. எதை நீங்கள் ரொம்ப நம்புறீங்களோ அதை கரெக்டாக அதை வெட்டி வச்சுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கோபம், ஆக்ரோஷம், ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் கிளியர் பண்ணிடணும். அவசியம் இல்லாத எந்த விஷயத்தையுமே ரொம்ப பெரிய அளவுக்கு திங்க் பண்ணக்கூடாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் போதும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நிறைய சந்தோஷத்தையும் நிறைய ஏற்றங்களும் காணக்கூடிய அற்புதமான வாரமாக உங்களுக்கு இருக்கட்டும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்ன பண்ணணும் மெயினாக, பைரவர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுப்பார் இந்த வாரம். இந்த மாதத்துலேருந்தே ஃபுல்லாக அப்படி இருக்கும். வாரம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் செய்ய வேண்டும், நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்கள் எல்லாமே உங்களை சார்ந்த நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.